காவேரி ஆற்றின் மையப்பகுதியில் அமைந்து அகத்தியர், வியாக்ரபாதர், பதஞ்சலி போன்ற முனிவர்கள் வழிபட்ட புனித தலமாக திகழும் நடு ஆற்று ஈஸ்வரர் கோயில். அகத்திய முனிவர் தன் பாவங்களை நீக்கும் நோக்கில் மணலால் ShivaLingam ஒன்றை உருவாக்கி வழிபட்டார். தவம் செய்யும் முன் தன் ருத்ராட்ச மாலையை அந்த சிவலிங்கத்தின் மீது வைத்துவிட்டு தீவிர தியானத்தில் ஈடுபட்டார். நீண்ட கால தவத்தின் முடிவில் அவர் ருத்ராட்ச மாலையை அகற்ற முயன்றார். அப்போது சிவபெருமான் தெய்வீக குரலில், இந்த லிங்கம் இங்கே நிரந்தரமாக நிலை பெறும், இதனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கூறினார். அகத்தியரால் வழிபட்ட இந்த ShivaLingam ஆற்றின் நடுப்பகுதியில் அமைந்ததால் நட்டாற்றீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். மேலும் அகத்தியர் மணலால் உருவாக்கி வழிபட்டதால் அகத்தீஸ்வரர் என்ற பெயரும் பெற்றார். அகத்தியர் இங்கு வந்தபோது முருகன் அவரை வரவேற்று ஆற்றின் நடுவில் அமைந்திருந்த குன்றை காட்டியதால் முருகப்பெருமான் இத்தலத்தில் நடக்கும் பாவனையில் காட்சி தருகிறார். இக்கோயில் தலவிருட்சமாக அத்தி மரம் இருக்கிறது. மிக பழமையான இந்த மரத்தில் புதிய கிளைகள் தோன்றுவதில்லை. இக்கோவில் ஈரோடு மாவட்டம் காங்கேயன்பாளையத்தில் அமைந்துள்ளது.